Hi friends, வணக்கம். Welcome to BIO-VLOG. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான சிவி லிஸ்ட் வெளிவிட்டுட்டாங்க. இதில் உங்கள் பெயர் இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். இன்னைக்கு நீங்கள் அனுபவிக்கிற இதே வேதனையையும் வலியையும் நானும் அனுபவிச்சிருக்கிறேன். ஆனால் அந்த வலியை கடந்து அடுத்த டிஆர்பி எக்ஸாம்லையே ஸ்டேட் லெவல் மார்க் எடுத்து நான் செலக்ட் ஆக காரணமாக இருந்தது சில புத்தகங்கள் தான். இன்னைக்கு உங்கள் வலியை குணப்படுத்துறதுக்காகவும் அடுத்த டிஆர்பி எக்ஸாமில் நீங்கள் உறுதியாக செலக்ட் ஆகிறதுக்கும் இந்த புத்தகங்கள் சொல்லக்கூடிய சில முக்கியமான கருத்துக்களை தொகுத்து அதை உங்கள் மனசில் ஆழமாக பதிய வைக்கணுங்கிறதுக்காக ஒரு உரையாடல் வடிவில் இங்கே நான் தந்திருக்கிறேன். இந்த உரையாடலில் சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் உங்கள் வெற்றி தவிர்க்கவே முடியாத ஒன்றாயிரும். இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். இதோ உங்களுக்கான அந்த உரையாடல்.
வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான ஆய்வு. இந்த நிமிஷம் இந்த உணர்வோட நீங்க தனியா இருக்கீங்கன்னு மட்டும் நினைக்க வேண்டாம். நாம நாம சேர்ந்து இத பத்தி பேசுவோம்.
ஆமா, இந்த உணர்வு ரொம்ப இயல்பானதுதான். முதல்ல வந்து நாம இதை ஏத்துக்கணும். கோபம், வருத்தம், ஏமாற்றம் இது எல்லாமே நியாயமானது.
சரி.
ஆனா இந்த தோல்வி ஒரு முற்றுப்புள்ளி இல்ல, அது ஒரு கமா மாதிரி, ஒரு சின்ன இடைவெளி. இன்னைக்கு நாம பேச போறது இந்த தோல்வியை எப்படி பாக்குறது, இதுல இருந்து எப்படி மீண்டு வருதுன்னு தான்.
இது வெறும் தேர்வு முடிவு பத்தினதே இல்ல.
இல்ல, இது உங்களுடைய பயணம் பத்தினது.
சரி, அப்போ முதல்ல நாம மனநிலைய பத்தி பேசுவோம். ஏன்னா எல்லாம் இங்கிருந்து தான் தொடங்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
கேரல் டுவெக் அவங்களுடைய மைண்ட் செட் புத்தகத்துல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. ரெண்டு விதமான மனநிலை இருக்கு. ஒன்னு வந்து ஃபிக்ஸ்ட் மைண்ட் செட், அதாவது என் திறமை இவ்ளோதான், என்னால இதுக்கு மேல முடியாதுன்னு நம்மள நாமளே ஒரு வட்டத்துக்குள்ள அடைச்சிக்கிறது.
இன்னொன்னு growth mind set. என்னால கத்துக்க முடியும், முயற்சி செஞ்சா என் திறமையை வளர்த்துக்க முடியும், இந்த தோல்வி ஒரு பாடம்தான்னு நம்புறது.
புரியுது.
இந்த தேர்வு முடிவுக்கு பிறகு உங்க மனசு எந்த பக்கம் அதிகமா சாயுதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பெரும்பாலும் இப்படி ஒரு பின்னடைவு வரும்போது நம்ம மனசு தானாவே அந்த ஃபிக்ஸ்ட் மைண்ட் செட் பக்கம் போயிடும்.
ஆமா, எனக்கு தகுதியே இல்லையோ, நான் சரியா படிக்கலையோன்னு கேள்விகள் வரும்.
கரெக்ட்.
ஆனா அந்த மனநிலைய மாத்திக்கிறது அவ்ளோ சுலபமா? நான் பாசிட்டிவா நினைக்கிறேன்னு சொல்லிட்டா மட்டும் எல்லாம் மாறிடுமா? ஏன்னா யதார்த்தம் வேற மாதிரி இருக்கு. சுத்தி இருக்கிறவங்க வெற்றி பெற்றதை பார்க்கும்போது என்னால முடியும்னு நம்புறது ரொம்ப கஷ்டமா இருக்குமே.
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் இல்ல, இது வந்து ஒரு ஆழமான பார்வை மாற்றம். அந்த புத்தகத்துல ஒரு வரி இருக்கு, "Your potential is created, not discovered."
ம்.
அதாவது உங்க திறமை ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயம் இல்ல. அது ஒவ்வொரு நாளும் உங்க முயற்சியால, உங்க பழக்கத்தால உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஓ.
ஒரு சிற்பி ஒரு கல்லை செதுக்கி ஒரு உருவத்தை உருவாக்குற மாதிரி, ஒவ்வொரு நாளும் உங்க அனுபவங்கள், உங்க முயற்சிகள் உங்களை செதுக்கிக்கிட்டு இருக்கு. இந்த தேர்வு முடிவு உங்க திறமையோட எல்லை இல்ல, அது இப்போதைய நிலைமை, அவ்வளவுதான்.
அப்போ இந்த தோல்வி நான் யாருங்கிறத தீர்மானிக்காது. ஆனா இந்த தோல்விக்கு நான் எப்படி பதிலளிக்கிறேன் என்பதுதான் நான் யாருங்கிறத உருவாக்கும்னு சொல்றீங்க.
சரியா சொன்னீங்க. இங்கதான் ஏஞ்சலா டக்வர்த்தோட கிரிட் புத்தகத்தோட கருத்து ரொம்ப பொருந்துது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரிய வெற்றிகளை அடையறவங்களுக்கு திறமை மட்டும் காரணம் இல்ல, அவங்க கிட்ட கிரிட் இருக்கு.
கிரிட்டுனா?
கிரிட்னா விடாமுயற்சியும் ஒரு நீண்டகால இலக்கு மேல இருக்கிற தீராத காதலும் சேர்ந்த ஒரு குணம். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிற உற்சாகம் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா கீழே விழுந்த பிறகும் திரும்ப எழுந்து கடைசி வரைக்கும் போராடுற மன உறுதி சிலருக்கு தான் இருக்கும்.
புரியுது.
அந்த புத்தகத்துல ஒரு அருமையான மேற்கோள் இருக்கு. Enthusiasm is common, endurance is rare. உற்சாகம் ஆரம்பிக்கிறது சுலபம், ஆனா கடைசி வரைக்கும் விடாப்பிடியா இருக்கிறது தான் கஷ்டம்.
இது கேட்கும்போது ஒரு தெளிவு கிடைக்குது. அப்போ இந்த தேர்வு முடிவு என் புத்திசாலித்தனத்தை கேள்வி கேட்கல, அது என் விடாமுயற்சியை சோதிக்குது.
ஆமா.
என்னோட என்டூரன்ஸ வளர்த்துக்க ஒரு வாய்ப்பு கொடுக்குது. சரி, இந்த மனநிலையை ஏத்துக்கிட்டேன். என்னால வளர முடியும், நான் முயற்சி செய்ய தயார்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா மறுபடியும் அந்த புத்தகங்கள் எல்லாம் எடுத்து வச்சு முதல் பக்கத்திலேருந்து ஆரம்பிக்க நினைக்கும் போதே ஒரு மலப்பு வருதே. அந்த பெரிய இலக்க எப்படி அடையறது? எங்க இருந்து தொடங்குறது?
இதுதான் அடுத்த முக்கியமான கட்டம். மனநிலைய மாத்துறது முதல் படி. அந்த மனநிலைய செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றது தான் அடுத்த படி. இங்கதான் ஜேம்ஸ் கிளியர் அவரோட அட்டாமிக் ஹேபிட்ஸ் புத்தகத்துல ஒரு அற்புதமான வழியை காட்டுறார். அவர் சொல்ற ஒரு வரி நம்ம மொத்த அணுகுமுறையையும் மாத்தும். You do not rise to the level of your goals, you fall to the level of your systems.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. இலக்குகள் இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும்? பிஜி டிஆர்பி பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற இலக்கு தானே நம்மள ஓட வைக்குது.
உண்மைதான், இலக்குகள் திசையை காட்டுறதுக்கு ரொம்ப முக்கியம். ஆனா வெற்றியாளர்களுக்கும் தோல்வியாளர்களுக்கும் ஒரே இலக்கு தான் இருக்கு.
ஆமா.
தேர்வு எழுதின எல்லாருக்குமே பாஸ் பண்ணணுங்கிறது தான் இலக்கு. ஆனா ஏன் சிலர் மட்டும் ஜெயிக்கிறாங்க? ஏன்னா அவங்க இலக்கை மட்டும் பார்க்கல, அந்த இலக்கை அடையறதுக்கான ஒரு சிஸ்டம், ஒரு செயல்முறையோ உருவாக்குறாங்க.
ஒரு சிஸ்டம், உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு, நான் தேர்வில் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிறது உங்க இலக்கு. ஆனா நான் தினமும் காலையில ஒரு மணி நேரம் படிப்பேன், வாரத்துக்கு ஒரு மாதிரி தேர்வு எழுதுவேன், தூங்குறதுக்கு முன்னாடி படிச்சதை ஒரு தடவை புரட்டி பார்ப்பேன் அப்படிங்கிறது தான் உங்க சிஸ்டம்.
ஓ, புரியுது.
இலக்குங்கிறத ஒரு நாள் அடையிற விஷயம். ஆனா சிஸ்டம்ங்கிறத ஒவ்வொரு நாளும் செய்யற விஷயம்.
கரெக்ட்.
சில நாள்ல ஊக்கம் இல்லாம போகலாம், சோர்வா இருக்கலாம். அப்போ உங்க இலக்கு உங்களை காப்பாத்தாது. ஆனா நீங்க உருவாக்கி வச்சிருக்கிற இந்த சிஸ்டம், அந்த பழக்கம் உங்கள அறியாமலேயே உங்கள படிக்க வச்சிடும்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த சிஸ்டத்தை எப்படி உருவாக்குறதுன்னு தான் அவர் அழகா விளக்குறார். பெரிய மாற்றங்கள் தேவையில்லை, தினமும் ஒரு சதவீதம் முன்னேறினா போதும்.
வெறும் ஒரு சதவீதமா?
ஆமா, கேக்குறதுக்கு ரொம்ப சின்னதா தெரியலாம். ஆனா ஒரு வருஷம் கழிச்சு நீங்க ஆரம்பிச்ச இடத்துக்கும் வந்து நிக்கிற இடத்துக்கும் நடுவுல கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மடங்கு வளர்ச்சி இருக்கும். இதுதான் The Monk Who Sold His Ferrari புத்தகத்துல சொல்ற கைசன் தத்துவம். தினமும் சின்ன சின்ன தொடர்ச்சியான முன்னேற்றங்கள்.
சரி.
ஒரு நாள் பத்து மணி நேரம் படிச்சுட்டு அடுத்த ஒரு வாரம் படிக்காம இருக்கிறதுக்கு தினமும் ஒரு மணி நேரம் படிக்கிறது பல மடங்கு சக்தி வாய்ந்தது.
அந்த ஒரு சதவீத முன்னேற்றத்தை எப்படி நடைமுறைப்படுத்துறது? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
நிச்சயமா இருக்கு. முதல்ல உங்க அடையாளத்தை மாத்துங்க. நான் ஒரு பிஜி டிஆர்பி தேர்வுக்கு தயாராகும் மாணவன் என்பதை விட, நான் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்கிறேன், நான் விடாமுயற்சி கொண்டவன் அப்படின்னு உங்களை பத்தி நீங்க நம்புற விதத்தை மாத்துங்க.
ம் என்னடையாளத்தை மாத்தணும்.
ஆமா, உங்க அடையாளம் மாறும்போது உங்க செயல்கள் தானா மாறும். அப்புறம் பழக்கங்களை உருவாக்குறதுக்கு நாலு விதிகள் சொல்றார்.
நாலு விதிகளா?
ஆமா. ஒன்னு, மேக் it obvious, தெளிவாக காட்டு. உங்க புத்தகங்களை கண்ணுல படுற மாதிரி நீங்க அதிகமா இருக்கிற இடத்துல வைங்க. படிக்கிற சூழலை உருவாக்குங்க. ரெண்டு, மேக் it attractive, கவர்ச்சிகரமாக்கு. படிப்புங்கிறது ஒரு தண்டனையா பார்க்காம அதோட ஒரு நல்ல விஷயத்தை இணைங்க. ஒரு மணி நேரம் படிச்சு முடிச்சதும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு கேட்கறது, இல்ல ஒரு கப் காஃபி குடிக்கிறது மாதிரி.
ஓகே.
மூணு, மேக் it easy, எளிதாக்கு. ஆரம்பத்திலேயே ரெண்டு மணி நேரம் படிப்பேன்னு ஆரம்பிக்காதீங்க. வெறும் இருபத்தஞ்சு நிமிஷம் மட்டும் ஆரம்பிங்க. ஒரு பழக்கத்தை ஆரம்பிக்கிறது தான் கஷ்டம், அதை தொடர்றது சுலபம். நாலு, மேக் it satisfying, திருப்திகரமாக்கு. படிச்சு முடிச்சதும் ஒரு கேலண்டர்ல ஒரு டிக் பண்றது மாதிரி ஒரு சின்ன சுய பாராட்டு. அது உங்க மூளைக்கு ஒரு சமிகை கொடுக்கும், ஆமா நம்ம ஒரு நல்ல விஷயத்த செஞ்சிருக்கோம்னு.
இந்த சிஸ்டம், இந்த சின்ன சின்ன பழக்கங்கள் ஒரு பெரிய மலைய சின்ன சின்ன கற்களா உடைச்சு ஒவ்வொரு கல்லா எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கு. அந்த மலைப்பு உணர்வு குறையுது.
ஆமா.
ஆனா சில நாட்கள்ல இந்த சிஸ்டத்தை பின்பற்ற கூட மனசு வராதே. சுத்தி இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறத பாக்கும்போது நாம மட்டும் இன்னும் இங்கே இருக்கோமேன்னு ஒரு விரக்தி வருமே. அந்த மாதிரி நேரத்துல இந்த சின்ன பழக்கங்கள் எல்லாம் அர்த்தமற்றதா தோணுமே. அந்த உள்மன போராட்டத்தை எப்படி சமாளிக்கிறது?
இதுதான் எல்லாத்தையும் விட ஆழமான பகுதி. மனநிலைய மாத்திட்டோம், செயல்முறைய உருவாக்கிட்டோம். ஆனா அந்த செயல்முறைக்கு தேவையான எரிபொருள் எங்கிருந்து வருது? அதுதான் நோக்கம், பர்பஸ்.
நோக்கம்.
கேல் நியூபோர்ட் அவரோட டீப் ஒர்க் புத்தகத்துல சொல்றார், "Focus is a super power in a distracted world." கவனச்சிதறல்கள் நிறைந்த இந்த உலகத்துல கவனம் என்பது ஒரு மகாசக்தி.
நீங்க ஒரு விஷயத்த முழு கவனத்தோட செய்யும்போது தான் உங்க மூளை அதை ஆழமா பதிவு பண்ணும். ஆனா அந்த கவனத்தை கொண்டு வர்றதுக்கு நான் ஏன் இதெல்லாம் செய்யணும்ங்கிற கேள்விக்கு உங்ககிட்ட ஒரு தெளிவான பதில் இருக்கணும்.
இந்த இக்கிகை தத்துவம் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா பிஜிடிஆர்பி மாதிரி ஒரு போட்டித் தேர்வுல தோத்து போய் பொருளாதார நெருக்கடியில இருக்கும்போது என் நோக்கம் என்னன்னு தத்துவம் பேசிக்கிட்டு இருக்க முடியுமா? உடனடி தேவை ஒரு வேலை. அதை விட்டுட்டு நோக்கத்தை தேடுறது நடைமுறைக்கு ஒத்து வருமா?
நீங்க கேக்குறது நூற்றுக்கு நூறு சரி. இது நடைமுறைக்கு ஒத்து வராத தத்துவம் இல்ல. இது உங்க நடைமுறை தேவைகளுக்கு ஒரு ஆழமான அர்த்தத்தை கொடுக்கிற ஒரு கருவி.
அப்படியா?
இக்கிகாய் அப்படிங்கிற ஜப்பானிய தத்துவத்தோட அர்த்தமே காலையில் எழுவதற்கான காரணம்தான். அதுல நாலு வட்டங்கள் இருக்கு. ஒன்னு, நீங்க நேசிக்கிற விஷயம், உங்களுக்கு கற்பித்தல் பிடிக்கும்.
ஆமா.
ரெண்டு, உங்களுக்கு நல்ல வர்ற விஷயம், உங்க பாடத்துல உங்களுக்கு நல்ல அறிவு இருக்கு.
ம்.
மூணு, இந்த உலகத்துக்கு தேவையான விஷயம், இந்த சமுதாயத்துக்கு நல்ல தகுதியான ஆசிரியர்கள் தேவை.
அதுவும் சரிதான்.
நாலாவது, உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய விஷயம், அதுதான் இந்த பிஜிடிஆர்பி வேலை. இப்ப பாருங்க, நீங்க வெறும் வருமானத்துக்காக மட்டும் படிக்கல.
ஓ.
நீங்க நேசிக்கிற, உங்களுக்கு நல்லா வர்ற, இந்த சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயத்துக்காக தான் படிக்கிறீங்க. அந்த வேலை உங்களுக்கு வருமானத்தையும் கொடுக்குது. இந்த நாலும் சேரும்போது உங்க நோக்கம் ரொம்ப தெளிவாயிடும். அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க ஒரு வேலைக்காக மட்டும் படிக்கல, ஒரு தலைமுறையை வளர்க்க படிக்கிறீங்க.
ஒரு தலைமுறைய வளர்க்க.
ஆமா, இந்த எண்ணம் வரும்போது சின்ன சின்ன தோல்விகள் உங்களை ஒன்னும் செய்ய முடியாது. உங்க நோக்கம் அதை விட பெரியது. அந்த பெரிய நோக்கம் தினசரி வர்ற சின்ன சின்ன விரக்திகளை தாண்டி பார்க்க வைக்கும்.
இவ்ளோ நேரம் நாம பேசுனது மனநிலைய, செயல்பாடுகளை, நோக்கத்தை எப்படி ஒரு கோட்ல கொண்டு வர்றதுன்னு. இப்போ நாம உங்கள பத்தி பேசுவோம். இந்த தோல்விக்கு பிறகு நீங்க துவண்டு போய் முடங்கிடல, திரும்பவும் முயற்சிக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா, அதுதான் முக்கியம்.
இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் உங்களுடைய முதல் வெற்றி. உங்ககிட்ட இருக்கிற அந்த விடாமுயற்சி தான் உங்களுடைய மிகப்பெரிய பலம்.
ஆமா, உங்களுக்குள்ள ஒரு கனவு இருக்கு. எதிர்காலத்துல நீங்க ஒரு ஆசிரியரா ஆக போறீங்க. உங்களுக்காக ஒரு வகுப்பறை காத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அந்த வகுப்பறையில இருக்க போற மாணவர்களுக்காக தான் நீங்க இப்போ உங்களை தயார்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த எண்ணத்தை மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க. இந்த பயணம் மதிப்பெண்களுக்காக மட்டும் இல்ல, அது உங்களை பக்குவப்படுத்த, தெளிவுபடுத்த, உங்க உண்மையான நோக்கத்தை உணர வைக்கத்தான்.
உங்ககிட்ட இருக்கிற குறிப்புகள்ல இருந்து சில மேற்கோள்களை இப்ப நினைவுபடுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல இது உங்களுக்கு ஒரு மந்திரம் மாதிரி இருக்கலாம். முதல் மேற்கோள், Your I can is more important than your I Q.
ஆமா.
உங்க புத்திசாலித்தனத்தை விட என்னால் முடியுங்கிற அந்த நம்பிக்கை தான் இப்போதைக்கு உங்களுக்கு தேவை. அந்த நம்பிக்கை தான் growth mind செட்டோட திறவுகோள்.
அடுத்தது, consistency பீட்ஸ் டேலண்ட். திறமையை விட விடாமுயற்சி தான் ஜெயிக்கும்.
ஆமா.
தினமும் கொஞ்சம் கொஞ்சமா படிக்கிற உங்க சிஸ்டம் திடீர்னு ஒரு நாள் முழுக்க படிக்கிற திறமசாலியை விட உங்களை முன்னாடி கொண்டு போய் நிறுத்தும். உங்க பயணம் ஒரு நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் இல்ல, அது ஒரு மேரத்தான். மேரத்தான்ல வேகத்தை விட விடாமுயற்சி தான் முக்கியம்.
இன்னொரு முக்கியமான வரி, You are not behind, you are preparing. இத நல்லா உள்வாங்கிக்கோங்க.
ம்.
நீங்க பின்தங்கி இல்ல. உங்க நண்பர்கள் வேலைக்கு போயிருக்கலாம், ஆனா நீங்க இன்னும் சிறப்பா தயாராகிட்டு இருக்கீங்க. அடுத்த வாய்ப்புக்கு உங்களை இன்னும் வலிமையா, இன்னும் தெளிவா தயார்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த அனுபவம் உங்களை ஒரு சராசரி ஆசிரியரா இல்லாம ஒரு சிறந்த ஆசிரியரா உருவாக்கும்.
கடைசியா, there are no mistakes, only lessons.
பாடங்கள்.
ஆமா, நடந்தவை தவறுகள் அல்ல, அவை பாடங்கள். ஒருவேளை நீங்க செஞ்சது தவறுகளா இருக்கலாம். ஆனா அந்த தவறுகள்ல இருந்து நீங்க கத்துக்க தயாரா இருந்தா அது பாடங்களா மாறிடும். எந்த பாடத்துல கவனம் தேவை, நேரத்தை எப்படி நிர்வகிக்கணும், மன அழுத்தத்தை எப்படி சமாளிக்கணும்னு கத்துக் கொடுத்த விலை மதிப்பில்லாத பாடங்கள்.
இந்த உரையாடலோட நோக்கம் உங்க வலிய மறக்கடிக்கிறது இல்ல, அந்த வலிக்கு உங்க பயணத்துல ஒரு அர்த்தம் இருக்குன்னு புரிய வைக்கிறது தான்.
சரிதான்.
இந்த தோல்வி உங்களை பலவீனப்படுத்தல, பலப்படுத்தியிருக்கு. உங்க கனவை நோக்கி இன்னும் உறுதியா பயணிக்க இது உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்திருக்கு.
ஆமா, வெற்றிக்கான உங்கள் பயணம் தொடரட்டும். நன்றி.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவான புரிதல் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இங்கே தரப்பட்டிருக்கிற படிநிலைகளும் கருத்துக்களும் எல்லாருக்கும் பொதுவானது தான். ஆனால் இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், ராபின் சர்மா சொல்கிற மாதிரியே வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதுக்கு என்ன செய்யணும்னு பெரும்பாலானவங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கான முயற்சியில் அவங்க தொடர்ந்து ஈடுபடுறதில்ல. ஸோ இங்கே வெற்றி பெறுறதுக்கும் தோல்வி அடைகிறதுக்கும் இடையில இருக்கக்கூடிய முக்கியமான வேறுபாடு தொடர் முயற்சி தான். அதை மறந்துடாதீங்க. யூடியூப் வழியாகவும் வாட்ஸ்அப் சேனல் வழியாகவும் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற நிறைய நண்பர்கள் தொடர்ந்து நமக்கு கால் பண்ணி கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க இந்த முறை பிஜிடிஆர்பி பாட்னி எக்ஸாமுக்கான ஆன்லைன் கிளாஸ் நாம் ஆரம்பிக்க இருக்கிறோம். இந்த முறை சிவி லிஸ்ட்டில் பெயர் வந்து செலக்ட் ஆக இருக்கிற சில நண்பர்கள் கூட எனக்கு கால் பண்ணி நம்ம யூடியூப்பில் தொடர்ந்து போட்ட வீடியோக்கள் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னீங்க. உங்களுக்கும் உங்களோட சேர்ந்து இந்த எக்ஸாமில் செலக்ட் ஆகிருக்கிற மற்ற நண்பர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நாம் ஆரம்பிக்கிற இந்த ஆன்லைன் கிளாஸ் பற்றின முழு தகவல் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இதோட ஃபுல் டீட்டெயில் நம்மளோட வாட்ஸ்அப் சேனலில் இருக்குது. வாட்ஸ்அப் சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே கீழே தெரியக்கூடிய இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணியும் இதை பற்றின ஃபுல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நன்றி.